Hello viewers, நான் உங்கள் ஜேகே. இந்த உலகத்தில் பல விதமான அடிக்ட்ஸ் இருக்காங்க. சில பேர் ட்ரிங்க்குக்கு அடிக்ட்ஸாக இருப்பாங்க, சில பேர் வந்து ஸ்மோக்கிங் அடிக்டாக இருப்பாங்க. இந்த எல்லா விதமான அடிக்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய க்யூர் இருக்குது, நிறைய சென்டர் இருக்குது. அங்கெல்லாம் போனீங்கன்னா இந்த அடிக்ட்ஸ் எல்லாமே க்யூர் ஆயிரும். ஆனால் இன்னும் சில அடிக்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான க்யூரும் கிடையாது, எந்த விதமான சென்டரும் கிடையாது. அதில் ஒன்று தான் இந்த செல்ஃபின்னு சொல்லக்கூடிய மோகம். இந்த selfie மோகம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லாருக்குமே இருக்குது. எங்கே போனாலும் கையில் ஃபோனை பிடிச்சிட்டு நின்றுறோம். அந்த இடத்துல யார் வராங்க, நம்மளை என்ன பண்ணுறாங்க கூட தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பிரியான்னு ஒரு பொண்ணுங்க. இந்த பொண்ணுக்கு இருபத்தொரு வயசாகுது. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து அவங்க வீட்டில் ரொம்ப செல்லம். அவங்க நல்ல ஒரு பணக்கார வீடு. இந்த பொண்ணு எது கேட்டாலும் அவங்க வீட்டில் தட்டி கழிக்கவே மாட்டாங்க, எதுனாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த பொண்ணு பிறந்ததுலேருந்தா அவங்க வீட்டில் செல்வ செழிப்பு அப்படின்றதுனால இந்த பொண்ணு கேட்குற விஷயத்தெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபோன்னா ரொம்ப பிடிக்கும். காலேஜுக்கு வந்த ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு நாளே வந்து அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி தராரு. அதுவும் சின்ன ஃபோன்லாம் கிடையாதுங்க, நல்ல காஸ்ட்லியாக ஐஃபோன் வாங்கி தராரு. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க காலேஜில் ரொம்ப அழகான பொண்ணு. எங்கே போனாலும் selfie எடுக்கும். எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனாலேயே வந்து அந்த காலேஜுக்குள்ளே அந்த பொண்ணு ரொம்பவே பாப்புலர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு இன்னொரு விஷயத்துக்கும் ரொம்ப ஃபேமஸ். எல்லா இடத்துலையும் வந்து ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்றது இந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ரிஸ்க்குனா வந்து நார்மலாக எடுக்கிற ரிஸ்க்கு வேறு. இந்த பொண்ணு selfie எடுக்கணும் அப்படின்றதுக்காக ரிஸ்க் எடுப்பாள். ஏதாவது ஒரு டூருக்கு போகணுங்கனாலும் சரி, இல்லை ஜூக்கு போனாலும் சரி, நல்லா மிருகங்கிட்ட க்ளோஸ்அப்பில் நின்று selfie எடுப்பாள். மலைக்கு போனால் மலை ஓரத்தில் நின்று selfie எடுப்பாள். எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டு அதிகமாக லைக்ஸ் வாங்கிக்கிட்டே இருப்பாள். அப்படி தான் ஒரு நாள் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு அவன் பாய் ஃப்ரெண்ட் கூட பைக்கில் போயிட்டு இருந்திருக்கா. அப்போ அவளுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு, நல்லா நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம selfie எடுத்து போட்டோம்னா நிறையா லைக்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாய் ஃப்ரெண்டையும் ஸ்பீடாக போக சொல்லியிருக்கா. அப்போ எக்கச்சக்கமாக ஆகி திடீர்னு அந்த பையனுக்கு ஸ்கிட் ஆகிட்டுருக்கு. ஸ்கிட் ஆன உடனே இந்த பொண்ணு கீழே விழுந்திருக்கா. இந்த பொண்ணுக்கு வந்து ரத்தம் வந்திருக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கா, இதுவும் ஒரு ரிஸ்க்கான மூமெண்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு இதை selfie எடுத்து ஹை ரிஸ்க் மூமெண்ட்னு சொல்லி ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டு வந்திருக்கா. அதுக்கப்புறம் எந்திரிச்சு அந்த பொண்ணு கொஞ்சம் நடந்திருக்கா. திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கா. அந்த பையன் அலறி வச்சு கிட்ட போய் பார்த்துருக்கான். என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு ரத்தம் வந்தது பின்மண்டையிலேருந்து. ஆம்புலன்ஸை வந்து செக் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணு அந்த இடத்துல ஸ்பாட் அவுட் ஆகிட்டு இருந்திருக்கா. பெற்றவங்க வந்து பசங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீனஸ் கொடுக்கலாம், செல்லம் கொடுக்கலாம், இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாவது நம்ம அவங்கள கவனிக்க ஆரம்பிக்கணும். கவனிக்காமல் விட்டுட்டோம்னு வைங்களேன், இந்த பொண்ணுக்கு நேர்ந்த நிலமை தான் கண்டிப்பாக நடக்கும். இன்னும் ஒரு இரநூறு வருஷம் கழித்து நம்ம எல்லா பணத்தையும் தோண்டி எடுத்து பார்த்தோன்னு வைங்களேன், எல்லா பணமும் நீட்டாலாம் படுத்துக்கிட்டு இருக்காது. கையில் செல்ஃபோன் வச்சுக்கிட்டு செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியும், அந்த செல்ஃபோன்லேருந்து ஒரு ஹெட்ஃபோன் வந்து காதில் மாட்டிக்கிட்டு பாட்டு கேட்டுகிட்டு இருக்க மாதிரியும் தான் ஒரு டெட் பாடியும் இருக்கும். அதுக்கு உதாரணமாக சில ஃபோட்டோஸ் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. முன்னாடிலாம் ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு சாமி கும்பிடும் போது எல்லோரும் வந்து வேண்டிப்பாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு அவங்களுக்கு வந்து ஜாங்கிரி பிடிக்கும், ஜிலேபி பிடிக்கும், சின்ன சின்ன ஸ்வீட்ஸ் எல்லாம் பிடிக்கும், காரெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி வேண்டி வைப்பாங்க. இன்னும் ஒரு இருபது வருஷம் கழித்து போய் இவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டோன்னு வைங்களேன், இவருக்கு ஐஃபோன்னா ரொம்ப பிடிக்குங்க, இவருக்கு வந்து எம்பி த்ரீ பிளேயர்னா ரொம்ப பிடிக்கும், இவருக்கு வந்து ஒயரே இல்லாத ஹெட்ஃபோன்னா ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடலான்ற நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். இந்த மாதிரி நான் பேசினதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுவீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் நீ பண்ணதே கிடையாதான்னு சொல்லிட்டு. எல்லாருமே இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கும். இதை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஜேகே.